தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் CHENNAI மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. CHENNAI ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் கட்சியின் வடசென்னை மாவட்டம் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் வடசென்னை மாவட்ட தலைவர் ரஃபீக் ராஜா தலைமையிலும் மாவட்ட துணைச் செயலாளர் எம் அன்சாரி தலைமையிலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் கலந்து கொண்டார். அப்போது பாஜக மோடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 300க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கூறும்போது, தேர்தல் ஆணைய தலைவர் நியமிக்கும் வாக்குரிமை குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகிய 3 பேருக்கு மட்டும் உள்ளது. ஆனால் மத்திய ஆளும் பாஜகவின் உள்துறை அமைச்சர் உச்சநீதிமன்ற நீதிபதியின் வாக்கை தன்வசமாக்கியுள்ளார். மேலும் தங்களுக்கு தேவையான தலைவரை கொண்டு வந்து ஜனநாயக நாடான இந்தியாவில் ஜனநாயகத்தை அழிக்கும் வகையில் பொதுமக்களின் வாக்குகளை நீக்கியும் சேர்த்தும் பல்வேறு வேலைகளை பாஜக செய்து வருகிறது. பாஜகவின் இந்த செயல்பாட்டை தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவில் வாழும் இஸ்லாமியர்களின் குடியுரிமையும் வாக்குரிமையும் பறிக்கும் வகையில் பாஜகவும் அதற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையமும் செயல்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தேர்தல் ஆணையம் செயல்படுத்துவதோடு தேர்தல் ஆணையம் இனிவரும் தேர்தல்களில் முறையான செயல்படாவிட்டால் நாடு முழுவதும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசிற்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் பீகாரில் மோசடி செய்து வெற்றி பெற்ற பிரதமர் மோடி பதவி விலக வேண்டும் எனவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.